வணக்கம் சப்ஸ்கிரைபர்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஏஎஸ் லார்ட் அபிஷியல். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நாமளே ஒரு மிஸ்ட்ரி பாக்ஸ் உருவாக்கியிருக்கோம். இந்த மிஸ்ட்ரி பாக்ஸோட விலை பத்து ரூபான்னு நம்ம வச்சுருக்கோம். இதுக்குள்ளே பத்து ரூபாய்க்கு கம்மியாகவும் இருக்கலாம், அதிகமாகவும் இருக்கலாம். இது வாங்க வீடியோக்குள்ளே போய் வாங்க. இந்த மிஸ்ட்ரி பாக்ஸ் யார் வாங்குறாங்கன்னு பார்க்கலாம். இதோ அங்கே ரெண்டு சின்ன பசங்க உட்காந்துட்டு இருக்கிறாங்க, அவங்க கிட்ட கேட்கலாம் வாங்க. ப்ரோ, ப்ரோ இந்த மிஸ்ட்ரி பாக்ஸ் வாங்குறீங்களா ப்ரோ?
ஆ சொல்லுங்க ப்ரோ. எவ்வளோ ப்ரோ?
பத்து ரூபா ப்ரோ.
வாங்கலாமா? ம் ஆமாங்க ப்ரோ.
ஆ இந்தாங்க ப்ரோ, பிரித்து பாருங்க ப்ரோ.
ப்ரோ நாங்களே கிரிக்கெட் விளையாடல, பால் இல்லைன்னு தான் ப்ரோ யோசிச்சுட்டு இருந்தோம். இந்த பத்து ரூபாய்க்கு பால் தந்தீங்க ப்ரோ, thanks bro.
ஆ ஒரு ப்ரோ, அது மிஸ்ட்ரி பாக்ஸ்னால் அதுதான் ப்ரோ. அதுக்கு தான் ப்ரோ நாங்கள் ஒரு சேலஞ்சு யூடியூப்புக்கு போட்டிருக்கோம். சரியா ப்ரோ? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் வீடியோ போடும்போதெல்லாம் உங்களுக்கு வரும். டாட்டா, பாய் பாய்.